என் தாயோட அன்பு எனக்கு முழுசா கிடைக்கல. நான் பெரிய பொண்ணு ஆனப்ப கூட எப்படி நடந்துக்கணும்னு பக்கத்து வீட்டுக்காரமா தான் சொல்லி கொடுத்தாங்க. பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கணுங்கிறதுக்காக எங்க அப்பா ஊர் ஊரா போய் சமையல் வேலை செஞ்சாரு. அவரோட அன்பு கூட எங்களுக்கு முழுசா கிடைக்கல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த விளக்கு நான் ஏத்துனப்போ உங்களை நான் புருஷனா மட்டும் நினைக்கல, அம்மாவா அப்பாவா நினைச்சுதான் இந்த விளக்க நான் ஏத்துனேன். ஆனா இப்பதான் தெரியுது இது எல்லாமே எதுக்காகன்னு. இதுக்காக தானே, இதுக்காக தானே. எடுத்துக்கங்க. எந்த பணம் இல்லைன்னா இந்த வீட்டு வாசப்படி மிதிக்காதுன்னு சொன்னீங்களோ, அந்த பணம் இங்க இருக்கு, எடுத்துக்கங்க. எந்த பணம் என்னையும் என் பிள்ளையும் பிரிச்சு வச்சதோ அந்த பணம், அந்த பணம் இங்க இருக்கு, எடுத்துக்கங்க. எந்த பணத்தை நான் கொண்டு வரலன்னா என் பிள்ளைக்கு வேற ஒரு அம்மா வச்சு சோறு ஊட்டுவேன்னு சொன்னீங்களோ, அந்த பணம் இங்க இருக்கு, எடுத்துக்கங்க, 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 எடுத்துக்கங்க.
அழாத கனகா,
தொடாதீங்க. பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்கல்ல. என் பிள்ளைய பார்க்க முடியாம நான் கடல்ல போய் விழுந்துட்டேன். நான் செத்து போயிருந்தா உங்களுக்கு வேற ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருப்பா. என் பிள்ளைக்கு ஒரு தாய் கிடைச்சிருப்பா இல்லையா?
என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு கனகா. இந்த பத்து வருஷமா நமக்குள்ள எந்த சண்டையுமே வந்ததில்லை. உனக்கும் தெரியும், பண விஷயத்துல அண்ணன் கொஞ்சம் கரெக்டா இருப்பாரு. அதனாலதான் நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்க வேண்டியது ஆயிடுச்சு.
பத்து வருஷம் நாம சேர்ந்து வாழ்ந்தோம்னு சொல்லாதையா. புருஷன் பொண்டாட்டியா நடிச்சிருக்கோம். ஏதோ பணம் கிடைச்சது கொண்டு வந்து கொடுத்துட்டேன். பணம் கிடைக்கலன்னா நீங்க சொன்ன மாதிரி என்ன ஒதுக்கி வச்சிருப்பீங்கல்ல. அப்புறம் என்னய்யா பந்தம் பாசம் எல்லாம். வெக்கத்தை விட்டு சொல்றையா, இதே கட்டு இந்த கட்டு இல்ல என்ன எத்தனை தடவை அனுப்பிச்சுப்பீங்க, எத்தனை தடவை முத்தி கொடுத்துருப்பீங்க, எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டீங்களே.
சரி கனகா, நடந்ததெல்லாம் மறந்துரு. இன்னைக்கு உன் கையால குத்து விளக்கு ஏத்திருக்க. மறுபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிப்போம்.
இது வெறும் நெருப்பு இல்லைங்க, அக்னி. பஞ்சபூதங்கள்ல முக்கியமானது அக்னி. இத சாட்சியா வச்சுக்கிட்டு நாம பொய்யான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டாம். இனிமே ஊருக்குதான் நீங்களும் நானும் புருஷ பொண்டாட்டி, நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது. இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம். ஏன் நம்ம பிள்ளைக்கு கூட தெரிய வேண்டாம். அப்படி நீங்க கட்டுப்பாட்டை மீறணும்னு நினைச்சீங்கன்னா என்ன உயிரோடவே பார்க்க முடியாது.
என்ன கோகிலா, கீழே கண்ணீர் காவியத்தையே காணோம்.
என்ன சொல்றீங்க?
அதான் ஒரு திருப்பால் அழுதுகிட்டேன், கனகா எங்கன்னு கேட்டேன்.
கனகா திருவள்ளூர் போயிடுச்சுங்க.
திருவள்ளூர் போயிட்டாளா? சில்ட்ரன் அம்மா அவனுங்க சேர்க்க மாட்டாங்களே.
மாமா தான் ஏதோ பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு போல இருக்கு.
மாமா பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தாரா?
பெருசு ஏதோ தனியா தான் சேர்த்து வச்சிருக்க போல இருக்கு. ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி ரெடி பண்ணி கொடுத்தாரு?
அது இல்லைங்க, ஹேமான சீதாக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு. அவ அப்பா மூலியமா தான் இந்த பணத்தை கொடுத்திருக்காங்க. பாவம் மாமாவும் சீதாவும் அலைஞ்சு எப்படியோ கனகாவை ஊருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
அப்போ ஹேமாவுடைய அப்பா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து கனகாவை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
சரி சரி, வா சாப்பாடு போடு.
என்ன அதிசயமா இருக்கு, இன்னைக்கு வீட்டுல சாப்பிடுறேன்னு சொல்றீங்க?
ஏன் இங்க நடக்கிறது மட்டும் அதிசயமா இல்லையாக்கா? போடு சாப்பாடுன்றேன்.
என்ன எல்லாரும் இவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்துட்டீங்க? என்னாச்சு குட்டி மாமா? என்னப்பா கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனையா?
கல்யாண மண்டபத்துல தான்மா பிரச்சனை.
சொந்தக்காரங்களுக்குள்ள ஏதாவது தகராறே என்ன?
அவங்களுக்குள்ள தகராறு ஒண்ணும் இல்லம்மா, முகூர்த்தம் நல்லபடியாக தான் நடந்துட்டு இருக்கு.
அப்போ
நலபாகம் நடராஜனுடைய சமையலே வேண்டான்ட்டா சாப்பாடை ஹோட்டல் ஏற்பாடு பண்ணிட்டாலாம்.
என்ன சொல்றீங்க?
அம்மா சீதாங்கிற நானும் நினைவு தெரிஞ்சனால மாமாவோட கான்ட்ராக்டுக்கெல்லாம் போயின்னு இருக்கேன். இப்படி ஒரு அவமானம் எங்களுக்கு ஏற்பட்டதே கிடையாது.
என்ன நடந்துச்சு கொஞ்சம் விவரமா சொல்லுங்கப்பா.
டேய், கரண்டி ஒழுங்கா பிடிக்க தெரியல, நீங்களாம் சமையலுக்கு வந்துட்டீங்களா? எதுக்குமே இல்ல. என்ன சிரிப்பு? நேத்தி மழையில முளைச்ச நாய் கூட நீயே கரண்டி விடலாம், நான் விடக்கூடாதா?
குட்டி
சரி, அவனை விடட்டும். ஆ, ஏன் சுரண்ட?
குட்டி குட்டி, என் தங்கச்சிக்கு நல்லா உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சி போனோம், கையில் காசு இல்லை, இன்னைக்கு தான் வேலை வந்திருக்க. மாமா கிட்ட சொல்லி சம்பள பணத்தை முன்னாடியே வாங்கி தர சொல்ல.
டேய், கஷ்டம் நீ போய் நின்னா மாமா என்னைக்குடா உதவி பண்ணாம இருந்திருக்கார்? இந்த பாரு, நீ வேலையே செய்யலைனாலும் மாமா உனக்கு சம்பளம் கொடுப்பாருடா. இத்தனை நாள் அப்படிதானே கொடுத்துட்டு இருக்காரு.
குட்டி
சும்மா தமாஷ் சொன்ன. வாடா வாடா.
அடடே, என்ன நடராஜன்?
மன்னிக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அதே இந்த ஜார்னியை கீழே போட்டான், அதனால தான் லேட்டு.
குட்டி, பஸ்ஸில் வந்தோம், டிராஃபிக் ஜாம், அதனால லேட் ஆயிடுச்சு.
நானும் போட்டேன்.
அதனால என்ன, நீங்க வராமலே இருந்திருந்தா கூட நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா சமைக்க போறது நீங்க இல்லையே.
சொன்னால் கோவப்படக்கூடாது. என் சர்வீஸில் இது வரைக்கும் எந்த கல்யாணத்துலையும் இந்த மாதிரி நான் லேட்டாக போனதில்லை. அது கூட ஏன் தப்பு இல்லை சார், பஸ்கார் லேட் பண்ணிட்டான். இதுக்கு போய் பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களே.
விஷயம் அது இல்லை நடராஜன், உங்க தப்பா எங்க தப்பான்னு பேச நேரம் இல்லை. இப்போ உங்க சமையல் சொன்னா கண்டிப்பா மண்டபம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
யார் சொன்னாங்க மண்டபம் கிடையாதுன்னு?
கல்யாண மண்டபம் முதலாளி தான். யாரு சமையல்னு கேட்டார். நானும் ரொம்ப பெருமையா நெஞ்ச நிமிர்த்தி நலபாக நடராஜன் சொன்னேன். அவரு சமையல் தான் உங்களுக்கு வேணும்னா இந்த மண்டபம் கிடையாது, வேற ஏதாவது மண்டபம் தேடிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். இந்த நேரம் பார்த்து நான் எந்த மண்டபத்தை தேடி அலையிறதுன்னு சொல்லுங்க. அதனால சாப்பாட்டை நான் ஹோட்டலே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, உங்களுக்கு நான் கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செய்து போயிட்டு வாங்க.
குட்டி, நான் கல்யாண மண்டபம் முதலாளி போய் பார்த்துட்டு வரேன், நீ இங்கேயே இரு.
நல்லா நாலு வார்த்தை கேளுங்கோ.
ஏய், அவன் வேஸ்ட்டுடா.
வணக்கம் சார்.
சோடால தண்ணி கலந்து குடிக்கிறவன். இவன் வேணானாலும் மேலும் மேலும் ஊத்தி கொடுத்து அவனை ஒரு வழி ஆக்கிட்டாங்க.
வணக்கம் சார்.
அவன் வாமிட் எடுத்து அந்த இடத்தையே நார அடிச்சிட்டான். Useless fellow. டேய், அது பெரிய காமெடிடா. ம், ஆமாமா கரெக்டு. சரிடா, அவனை கூட்டிட்டு வந்து திரும்பவும் ட்ரைனிங் கொடுங்க, அப்பதான் நமக்கு செட் ஆகும். டேய், நீங்க என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாலும் அவன் நமக்கு ஈக்குவலா ம் வரவே மாட்டான். ஓகேடா, பாய். சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் தான் நளபாக நடராஜன்.
ம், கேள்விப்பட்டிருக்கேன். சமையல் பண்ணுவீங்களாமே, இப்போ என்ன வேணும்? டே முன்சாமி, இங்க வா.
நான் எந்த தப்பும் பண்ணல, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல. என்னை இந்த மண்டபத்தில் சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்களாமே.
ஆமா, எங்க மண்டபத்தில் உங்களை சமைக்க வேண்டான்னு நான் தான் சொன்னேன்.
தயவு செய்து பெரிய மனசு பண்ணி நான் பண்ண தப்பு என்னன்னு சொல்ல முடியுமா?
இங்க பாருங்க, ஏன் எதுக்குன்னு காரணம்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த மண்டபத்தில் யார் வேலை செய்யணும் யார் வேலை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு என் கிட்ட இருக்கு. யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீங்க போகலாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். என்னை நம்பி நாலு பேர் இருக்காங்க.
இங்க பாருங்க, உங்க குடும்ப பிரச்சனையை பத்தி எனக்கு கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை.
என் குடும்பத்தை பற்றி சொல்ல சார், என்கிட்ட வேலை செய்கிற நாலு பேரோட குடும்பத்தை பற்றி சொன்னேன்.
இங்க பாருங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. முடிவா சொல்றேன், நீங்க மேலும் மேலும் வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் சிட்டியில இருக்க எந்த கல்யாண மண்டபத்திலும் உங்களை வேலை செய்யாதபடி பண்ணிடுவேன். எல்லாத்துக்கும் சங்கம் இருக்கிற மாதிரி கல்யாண மண்டபத்துக்கும் சங்கம் இருக்கு. எந்த மண்டபத்துல எது நடந்தாலும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா சங்கத்தோட செக்ரட்டரியே நான் தான், தெரியுமா? ஏண்டா எப்ப கூப்பிட்டா எப்ப வர, ஏன்டா இப்படி லேட்டா வந்து என்ன டென்ஷன் பண்றீங்க? ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரியாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு தான். பின்னாடி டேங்க் லீக் ஆகிற மாதிரி இருக்கு, அதை க்ளீன் பண்ணு போ. அப்படியே தண்ணி தேங்கி நிக்குது, அதையும் க்ளீன் பண்ணு. வந்துட்டாங்க.
ஏன் அப்படி பண்ணிட்டாங்க? என்ன காரணம்னு நீங்க யாருமே கேட்டுக்கலையா?
அப்படியே கேட்டாலும் பதில் சொல்றவா யார் இருக்காங்க? கல்யாண வீட்டுக்காரால எங்களால வற்புறுத்தி கேட்க முடியல. இந்த மண்டபத்து ஓனரும் எங்களை முன்ன பின்ன பார்த்ததில்ல, அவ ஒன்றும் சொல்லுங்கிற அவசியம் இல்லையே.
எதிர்பார்க்காத நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. டே குட்டி, இத்தனை கட்டி காத்த பேர் கெட்டு போயிடும் போல் இருக்குடா.
வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்க சாப்பாடை சாப்பிட அவளை கொடுத்து வைக்கல, நாக்கு செத்த பசங்க.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
யாரது? இங்க வாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
மாடியில ரிஷின்னு ஒருத்தர் குடியிருக்காரு, அவரை பார்க்கணும்.
ஓ, அவர் பதினஞ்சு நாளைக்கு முன்னே காலி பண்ணி போயிட்டாரா?
எங்க போயிட்டாரு விலாசம் தெரியுமா?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலைங்க. திடீர்னு அதிர்ஷ்டம் வந்துருச்சு, வசதியா வீடு பார்த்துட்டு போயிட்டாரு.
அப்படியா?
நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நளபாகம் நடராஜன் சொல்லுவாங்க.
நீங்க தானே அது? கேள்விப்பட்டிருக்கேன். உங்க பொண்ணு தானே அந்த பையனுக்கு கொடுக்கறதா இருந்துச்சு. அப்புறம் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னான். அவரும் பெரிய இடத்து புள்ளதான் போல இருக்கு. அவங்க பங்காளிக்குள்ள நடந்த சொத்து தகராறுல கூட பிரச்சனை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இப்ப இவர் பக்கம் தான் தீர்ப்பாயிருக்கான். லட்சக்கணக்குல பணம் வரதா சொல்றாங்க. திடீர்னு கூரையை பிச்சு கொட்டின உடனே இருந்த இடத்துல கூட சொல்லிக்காம போயிட்டாரு.
பரவாயில்லம்மா, தெரிஞ்சவங்க யாரையாவது விசாரிச்சுக்கிறேன்.
ஏன் சார் இந்த வேகாத வெயில்ல நீங்க போறீங்க? மறுபடியும் உங்க பொண்ணு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, அவர் கூட எங்களுக்கு உறவும் கிடையாது, பகையும் கிடையாது. எங்க குடும்பத்துக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. யாரு கூடயும் மல்லுக்கு நிற்கிற சக்தி கிடையாது, சொல்லுக்கு பயந்தவங்க நாங்கன்னு சொல்லிட்டு போகத்தாம்மா வந்தோம்.
ஐயா என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, அந்த பையன் பழசையெல்லாம் மனசுல வச்சுட்டு எங்க நிம்மதியை கெடுக்கிறான். வசதி உள்ளவங்களுக்கு எந்த இடைஞ்சல் பண்ணாலும் தாங்கிக்கிறதுக்கு சக்தி இருக்கு. ஆனா எங்க மாதிரி ஏழைங்க வயிற்றுல அடிக்காதேன்னு கெஞ்சி கேட்டுட்டு போகத்தாம்மா வந்தேன். நான் வரேம்மா.
என்னப்பா இது? நீங்க ரெண்டு இட்லி சாப்பிட்டீங்க, நான் ரெண்டு இட்லி ஒரு தோசை சாப்பிட்டேன், அப்புறம் ரெண்டு காஃபி சாப்பிட்டோம். இதுக்கு பில்லு அறுபத்தி நாலு ரூபாயா? இதுக்கு பேசாம வீட்லயே டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுருக்கலாம்.
என்னம்மா தினமும் வீட்டுல நீ தானே செய்யற, உனக்கு ரெஸ்ட் வேண்டாமா? அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். ஒரு நாள் தானம்மா.
அப்பா, சீதாவோட அண்ணன் வந்திருக்காரு, வாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன்.
அம்மா பார்த்து போமா.
ஹலோ அண்ணா,
ராஜேந்திரன், நாங்கள் வெளியே வெயிட் பண்ணுறோம், நீ பேசிட்டு வா.
உட்காருமா.
என்னண்ணா அப்படி பாக்குறீங்க? என்ன தெரியல? நான் தான் ஹேமா, சீதாவுடைய ஃப்ரெண்டு. அன்னைக்கு உங்க பர்த்டே கூட வந்திருந்தேனே, மறந்துட்டீங்களா?
ஆ, இப்ப ஞாபகம் வருது. எப்படிமா இருக்க? நீ மட்டுமா வந்த?
இல்லண்ணா, அப்பாவும் வந்திருக்காரு.
உங்க அப்பா ஏதோ பேங்க்ல.
ஆமா சார், ஆமா. உங்க சிஸ்டர் வந்து நிலைமைய சொன்னப்போ ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. ஹேமா கூட சொன்னா. அதனால தான் நான் ரிஜிஸ்டரா இருந்து ரிட்டையர் ஆன கோஆபரேட்டிவ் பேங்க்ல உங்க வீட்டு டாக்குமெண்ட்ஸ் வச்சு பணம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஆ, இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ரொம்ப thanks sir.
என்ன சார் இது? நான் சர்வீஸ்ல இருக்கும்போது அப்பாயிண்ட் பண்ண பையன் இப்போ மேனேஜரா இருக்கிறதுனால அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். நீங்க உங்க வீட்டு டாக்குமெண்ட்ஸ் வச்சு பணத்தை வாங்கினீங்க. எனக்கு எதுக்கு சார் thanks? நீங்களும் தான் கையெழுத்து போட்டிருப்பீங்களே.
ஆ, ஆமாமா, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
அதானே, மூத்த பையன் நீங்க கையெழுத்து போடாம பணம் எப்படி கிடைக்கும்?
கோகிலா, கோகிலா,
என்னங்க
கனகா அனுப்புறதுக்கு எப்படி பணம் கிடைச்சது?
அது? அதான் அன்னைக்கே சொன்னேனே, நவநீத கிருஷ்ணன் சார் கொடுத்தாருன்னு.
போய் எவ்வளவு தைரியம் தான் என்கிட்டயே போய் சொல்வ?
முடிஞ்சு போன விஷயத்த இப்ப எங்க கலர்றீங்க?
எது எதிரி முடிஞ்சு போன விஷயம்? கீழே இருக்க சமயக்கார ஃபேமிலி தான் ஃப்ராட் பண்றாங்கன்னா நீ அவங்களோட சேர்ந்து என்ன இழிச்ச வாயாக்குறியா? உன்ன
எதுக்காக அம்மாவை அடிக்க போறீங்க? உங்களுக்கு பணம் எப்படி வந்து தெரியணும், அவ்வளவுதானே? நான் சொல்றேன், கீழே எல்லாரும் பேசிட்டு இருந்தத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நம்ம வீட்டு அடமானம் வச்சுதான் பணம் வாங்கியிருக்காங்க. உங்களை மாதிரி கையெழுத்த சீதாத்தை தான் குட்டி மாமா போட வச்சிருக்காங்க. முதல்ல அம்மாவை அடிக்க நிறுத்திட்டு கீழே அத்தைய போய் கேளுங்க.
சமயக்கார குடும்பம் எனக்கு எதிராகவே சதி பண்றாங்களா? போறேன், இப்பவே போறேன். ரெண்டுல ஒண்ணு கேட்கறேன்.
என்னங்க கொஞ்சம் இருங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேட்டு. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்ப எதுக்கு அவங்களை மாட்டி விட்ட?
ஏ, நான் போய் சொல்லி காலேஜுக்கு லீவ் போட்டேன்னு அத்தை என்ன மாட்டும் இல்ல, அதுக்காக நீ வயிற்றுல சூடு படுத்திய, அதெல்லாம் மறந்துட்டியா? அதுக்கு இதுக்கா சரியா போச்சு.
அதிக பிரசங்கி.